மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளும் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam ஒரு நீண்ட காலமாக ஜோதிட ரீதியாக பிரசன்ன ஜோதிடத்தில் உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குரு அருளாலும் பேசி வருகிறேன். எங்கோ ஒரு மூலையில் இருந்து உங்கள் நலன் பொருட்டு ஜோதிடத்தை பன்னெண்டு ராசிக்கு தனித்தனியாக Chozhi prasannam பார்த்து வருகிறேன். நீங்கள் நீண்ட ஆயுளோட நிறைய செல்வத்தோட பிரச்சனை இல்லாத நிம்மதியாக வாழணும். ஒருத்தன் நல்லா இருக்கணும் என்று சொல்வதே சிறப்பு. அந்த வகையில் இந்த பிரத்யேக உபாசகன் meenam மீனராசியை பொறுத்த வரைக்கும் நிம்மதியான வாழ்வு, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு அமையணும். காரணம் என்னென்னா, நவ கிரகங்களும் நம்மை ஒவ்வொரு காலகட்டத்தில் தான் வலுக்கட்டாயமாக தள்ளுகின்றன. ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்ம ஒவ்வொரு நிலையை நோக்கி நகர்கின்றோம். திணறி போகின்றோம், கலங்கி போகின்றோம், கண்ணீர் சிந்துகின்றோம், நம்பிக்கை துரோகம் சந்திக்கின்ற ஒரு காலகட்டத்தையெல்லாம் நம்ம அனுபவிக்கின்றோம். இந்த காலகட்டத்தில் இவர் உயர்ந்து இருந்தார், இந்த காலத்தில் இழந்து விட்டார், இந்த காலகட்டத்தில் இழந்தார், இந்த காலகட்டத்தில் அதை திரும்ப பெற்றார். இதெல்லாம் விதியோ வினையோ. அந்த வகையில் பார்க்கும் பொழுது நவ கிரகங்களில் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி கடந்து விட்டோம். சனி பயிற்சி கொஞ்சமாக கடந்துட்டு இருக்கோம். அதுவும் கண்முன் தெரிகின்றது கலங்கரை விளக்கம். பாதி தூரத்தை சனி பயிற்சியை கடந்து விட்டோம். அந்த வகையில் மீனராசியை பொறுத்தவரை சனி பகவானுடைய பாதிப்பு இருந்தாலும் கூட கர்மாவின் பலன் தான். அந்த வகையில் மற்ற கிரகங்கள் கொடுக்க முடியாததை மற்ற கிரகங்கள் கொடுப்பதை ஒரு சரியான நிலையில நமக்கு வகுத்து தருவது யாருன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். பிரகஸ்பதியாகிய தேவகுரு முழுமையான பலனை தராட்டாலும் கூட அசுரகுருவாகிய சுக்கிரன் அற்புதமான பலனை தரக்கூடியவர் தான். என்னை பொறுத்த வரைக்கும் Maayan Mayam தொடர்ந்து இதனை மீனராசிக்காரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அந்த புண்ணிய பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கணும். மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது பலம் வாய்ந்த கிரகம் மட்டுமல்ல, மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து காக்கின்ற ஒரு கவசம். அந்த வகையில் பார்க்கும்போது சிவனுடைய அம்சம்தான் களத்திரக்காரகன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மற்ற கிரகங்கள் கெட்டு போகலாம், நலமாக இருக்கலாம். ஆனால் சுக்கிரன் மட்டும் கெட்டு போகக்கூடாது. அந்த வகையில் சுக்கிர பகவான் வருகின்ற ஜூலை மாதம், அதாவது முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பயிற்சியாகின்றார். இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருபத்தாறு நாட்களுக்கு சிம்ம சுக்கிரனாக பலன் தருகின்றார். இது எவ்வாறு இருக்கும் மீனராசியை பார்ப்போம்.
நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையைத்தான் களத்திரகாரன் சுக்கிரன் மீனராசிக்கு அமைத்து தருகின்றார். ஏழரை சனியினுடைய ஆரம்ப கட்டத்தில் மீனராசி மிக சிறந்த ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். கவலைப்பட வேண்டாம். மன ரீதியாக உடல் ரீதியாக நம்ம சரியான முறையில் வைத்துக் கொள்வோமானால் அந்த மனசை சரியாக வச்சுக்கணும். அது வச்சுக்க முடியாத சூழ்நிலை கூட அமைந்து விடுகிறது. நம்மையும் மீறி அது கிளம்பி விடுகிறது. அதை ஒரு கட்டுக்கோப்பாக வைக்கக்கூடிய சக்தி ரெண்டு பேருக்கும் உண்டு. அதை புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய், களத்திரகாரகன் சுக்கிரன், அந்த ரெண்டு பேருமே அற்புதமாக இருக்காங்க. அதே நேரத்தில் ஏழரை சனியுடைய ஆரம்ப கட்டத்தில் மீனராசி இருப்பதனால நல்ல முன்னேற்றத்தை ஏற்படும். அதே நேரத்தில் கவலை நீங்க போதுமே, பட்ட கவலைகள் நீங்கினாலே போதுமே. தொழில் ரீதியாக, மன ரீதியாக, உடல் ரீதியாக ஏற்பட்ட பிரச்சனையால ஒரு கவலை நீங்கும். அதுதான் இந்த இருபத்தாறு நாட்கள் சிம்ம சுக்கிரன். குறிப்பாக ஏழரை சனி ஆரம்பமாக இருப்பதனால மிக கடுமையான போட்டிகள், மிக கடுமையான பிரச்சனைகள், மிக கடுமையான சிக்கல்கள் வரத்தான் செய்யும். கவலைப்பட வேண்டாம். வந்த சிக்கல்களையும் வந்த பிரச்சனைகளையும் தள்ளி விடுகின்ற, நகர்த்தி விடுகின்ற சக்தி களத்திரகாரகன் சுக்கிரனுக்கு உண்டு. எந்த போட்டிகள் வந்தாலும் சமாளித்து அதில் மீண்டு விடுகின்ற தன்மையை களத்திரகாரகன் சுக்கிரன் மீனராசிக்கு அளிப்பார். சிலரால் ஏமாற்றப்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கவனமாக இருங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை விடுவதோ, அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு கலந்து உரையாடுவதோ, தொழில் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வதோ கொஞ்சம் கவனமாக இருங்க. நீண்ட நாள் வருத்திய நோயிலிருந்து விடுபடுவதற்கும் வாங்கிய கடனை அடைப்பதற்கும் நல்ல வழிமுறைகள் கிடைக்கும். சிலரெல்லாம் புண்ணிய யாத்திரைகள் போக முடியாமல் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலவீனப்பட்டு இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆன்மீகம் சம்பந்தமான விஷயத்துல மனசை திருத்துங்க. மன ரீதியான சில பாதிப்புகள் வர இருப்பதனால, அதை ராகு தர இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அது மட்டும் கிடையாது, சிலரால் அனுகூலம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே நேரத்தில் என்னை பொறுத்தவரை கொஞ்சம் கவனமாக இருந்துட்டா போதுங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் எடுத்து அதை வெற்றியை நோக்கி நகர்த்தி விடலாம். குறிப்பாக சொல்ல போனால் என்னை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்கள் அனுகூலமற்ற நிலையில் சஞ்சரித்தாலும் மூன்று கிரகங்கள் உங்களை அற்புதமாக இருக்கின்றது. ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், செவ்வாய், மூன்று கிரகங்களும் உங்களை காக்கின்ற ஒரு கவசம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மீனராசியை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருந்தாலும் நிதானமாக இருந்தாலும் போதும். குறிப்பாக சொல்லப்போனால் யார் நண்பர், யார் எதிரி, யாரை நம்புவது, யாரை நம்பாமல் போவது என்கின்ற ஒரு மதில்மேல் பூனையான ஒரு வாழ்க்கையைத்தான் கடந்த காலங்களில் நீங்கள் சந்தித்து வந்தீர்கள். இனி கவலைப்பட வேண்டாம். எது அதாவது எதையும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு மனோநிலை, அதே நேரத்தில் புரிந்து கொள்கின்ற ஒரு மனநிலை, இவனால தான் இந்த பிரச்சனை என் குடும்பத்தில் என் வாழ்க்கையில் என்று அந்த பிரச்சனைக்குரிய மனிதரிடம் விலகி செல்கின்ற ஒரு நல்ல தன்மையையும் உங்களுக்கு களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருவார். அதே நேரத்தில் எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக சொல்லப்போனால் மனதையை நிம்மதியாக வைத்துக் கொள்கின்ற நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் மீனராசிக்கு அமைத்து தருவார். ராசிக்கு நாலு மற்றும் ஐந்தில் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் இருப்பதனால புதிய வண்டி வாகனங்கள், மனை வாங்குதல், புதிய முயற்சிகள், பொன்பொருள் சேர்க்கை, அதிலிருந்து அந்த பிரச்சனைகள் நீங்கி அவற்றை அடைவதற்கான வழிவகைகள் எல்லாம் பிறக்கும். குறிப்பாக மூணாம் இடத்திற்கு செல்வனால் எதையும் சாதித்து காட்டுவீர்கள். இது ஒன்று போதும்.
என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய், இந்த செவ்வாயை பொறுத்தவரைக்கும் நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இதுவரை பாராமுகமே இருந்து விட்டார். அரசு துறையில் ஒரு நல்ல வேலை, அரசு துறையில் இருக்கக்கூடிய மீனராசி இருக்கக்கூடிய ஆண் பெண்களுக்கெல்லாம் ஒரு உயர்ந்த பதவியோடு கூடிய இடமாற்றம், அதிலிருந்து வந்த கலகமும் பிரச்சனையும் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. சிலருக்கெல்லாம் அரசு துறைக்கு வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, அது கிடைப்பதற்கான முறையை செவ்வாய் அமைத்து தருவார். சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் படிப்படியாக குறையும். பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாயினும் அது நீங்குவதற்கான சந்தர்ப்பம், வாங்கிய கடனை அடைப்பதற்கு நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருவார். பன்னெண்டாம் இடத்துல சனி சஞ்சரிப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத சில பிரச்சனைகளை மாற்றி விடுவதற்கான சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. கணவன் மனைவி இடையே மனஸ்தாபங்கள் வந்து மறையும், அதை சரி செய்வார் களத்திரக்காரகன் சுக்கிரன். ராசியிலே ராகு, ரெண்டிலே செவ்வாய், நாலிலே சூரியன். என்ன பாருங்க ஒரு அற்புதம், ஒரு தொடர்ந்து பாருங்க நான்கு கிரகங்கள் சஞ்சரிப்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் நிதானமாக இருந்தாலே போதுங்க. அதே நேரத்தில் செவ்வாய் அற்புதமான ஒரு மாற்றத்தை தருவார். விட்டதை பிடிக்கின்ற ஒரு சந்தர்ப்பம், எதோ இழந்தீங்களோ அதை அடைவதற்கான நல்ல சூழ்நிலைகளை செவ்வாய் அமைத்து தருவார். ராசிக்கு நாலில் களத்திரக்காரன் சுக்கிரன், ஐந்துல புதன் சஞ்சரிக்கின்ற ஒரு சாதகமான அமைப்பு இந்த இருபத்தாறு நாளைக்கு அந்த சிம்ம சுக்கிரனாக பலன் தருகின்ற ஒரு காலகட்டம். இது எந்த நெருக்கடி வந்தாலும் அதை சமாளிக்க முடியும். இடையூறுகள் வந்தாலும் நீங்கி விடுகின்ற தன்மையை களத்திரக்காரகன் சுக்கிரன் உங்களுக்கு அமைத்து தருவார். தாமதமானாலும் வெற்றி இறுதியில் உங்களுக்கு தான். கடுமையான போராட்டங்கள் எது வந்தாலும் எதிர்த்து போராடுகின்ற மனோதிடத்தை களத்திரக்காரன் சுக்கிரன் தருகின்றார். உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனைகளுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், தெய்வ பலமும் பித்திருக்குடைய ஆசையும் தேவை. அந்த வகையில் அந்த ஆடி மாதம் வரக்கூடிய ஏதாவது இந்த காலகட்டத்தை இருபத்தாறு நாட்களில் வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பித்ருக்கள், அதாவது தந்தை வழியில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலோ, தந்தை வழியில் பித்ருக்களுக்கு ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலோ அந்த பரிகாரத்தை செய்யுங்கள். அதே நேரத்தில் சிவன் என்னை பொறுத்த வரைக்கும் களத்திரகாரன் சுக்கிரனுடைய அருளை முழுமையாக பெறணும்னா சிவபக்தி தான், சிவ புண்ணியம்தான். சிவனுடைய நெற்றியிலிருந்து மூன்று சக்திகள் புறப்பட்ட இந்த உலகத்தை நன்மைக்காக. சுப்பிரமணியர் என்று சொல்லக்கூடிய முருகன், வீரபத்ரர் என்று சொல்லக்கூடிய சிவாம்சம், என் அன்னை பிரத்யேகிறா. இந்த மூன்று தெய்வங்களினுடைய அம்சம் அருகில் இருந்தால் சென்று வழிபாடு பண்ணுங்க. அதே நேரத்தில் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பூமிக்கு கீழே பாதாள பைரவி என்ற பெயரில் என் தாய் கொலுவிருக்கின்றாள் பிரத்யேகரா. மீனராசிக்காரர்கள் கண்டிப்பாக அந்த ஆலயம் சென்று முழுமையாக அவளுடைய பாதத்தில் பணிந்து அரளிப்பு மாலையோ எலுமிச்சம்பழ மாலையோ சாத்தி வழிபடுவது சிறப்பு.